இயேசுவின் நாமத்தில் அன்பு நேயர்களே, உங்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் 96. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் ஜெபம், இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவராகிய மெசியா. அன்புமிக்கவர்களே, திருப்பாடல் 96 ஒரு அரச மாண்பு பாடலாக அமைந்திருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் உடனிருப்பையும் வெளிப்படுத்தும் அடையாளம்தான் அவருடைய உடன்படிக்கை பேழை. அந்த உடன்படிக்கை பேழை தங்களோடு இருந்த பொழுதெல்லாம் ஆண்டவர் தங்களோடு இருந்ததாக இஸ்ராயல் மக்கள் உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ்ந்தார்கள். தாவீது அரசர் உடன்படிக்கை பேழையை வேறு இடத்திலிருந்து எடுத்து வந்து ஆண்டவருடைய நகராகிய எருசலேமிலே வைக்கின்றார். அதை திருநிலைப்படுத்திய போது பாடப்பட்ட திருப்பாடல் இத்திருப்பாடலாக இருக்கும் என்று சொல்கின்றார்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் எருசலேம் நகரை நிரப்புகின்றது. எனவே அதன் ஆசிரியர் புகழ்ந்து ஆண்டவரை பாடுகிறார் இத்திருப்பாடலில். இந்த பின்னணியில் இத்திருப்பாடல் கிறிஸ்துமஸ் விழாவாகிய இன்று பயன்படுத்தப்படுகின்றது. கடவுள் மனிதனானார், மனிதரை தெய்வமாக்க. கடவுளின் மகனே மனித குழந்தையாக பிறந்தார். இறைமகன் மனித இயல்பை ஏற்றுக்கொண்டார். அவர் அற்புத குழந்தை இயேசுவாக இவ்வுலகில் பிறந்து இவ்வுலகை தமது பிரசன்னத்தால் நிரப்புகின்றார். எனவே இத்திருப்பாடல் ஆண்டவருடைய வருகையை, ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவர் கொண்டு வந்த மீட்பை அறிவித்து பாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவேதான் இத்திருப்பாடலின் முதல் 3 வசனங்கள் இறைவனை புகழ அழைப்பு விடுக்கிறது. குறிப்பாக முதலாவது வசனத்திலே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று திருப்பாடலின் ஆசிரியர் அழைப்பு விடுக்கிறார். புலம்பலாகமம் 3வது அதிகாரம் 22, 23 வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை, காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவருடைய பேரன்பு முடிவுறவில்லை, அவருடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை என்பதை உண்மைப்படுத்துவதைப் போல கடவுளே மனிதனாக நம்மை தேடி வந்திருக்கின்றார். மேலும் இத்திருப்பாடலின் முதல் வசனம், உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறது. இவ்வசனம் எல்லா மக்களையும் ஆண்டவரை புகழ அழைப்பு விடுத்தாலும் இதில் குறிக்கப்படுகிற அல்லது குறித்து காட்டப்படுகிற கருத்து என்னவென்றால், இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரை பற்றி பிற இனத்தாருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதுதான் கருத்தமாக இருக்கின்றது. எனவே இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரின் பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய பலத்தினாலே வாழ்கிறார்கள், அவருடைய மீட்பை கண்டுபிடிக்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லி சான்று பகரக்கூடிய பொறுப்பையும் கடமையையும் ஆற்ற வேண்டும் என்பதைத்தான் இத்திருப்பாடல் எடுத்துச் சொல்கின்றது. மேலும் அன்புமிக்கவர்களே, இத்திருப்பாடல் 96 13வது வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம்: ஏனெனில் அவர் வருகின்றார். அவர் வருகின்றார் என்ற இந்த குறிப்பானது அவருடைய திருவழிபாட்டு வருகையை குறிக்கலாம். அதாவது வழிபாட்டிலே ஆண்டவர் தன்னை பிரசன்னப்படுத்துகின்றார். எங்கெல்லாம் இறை மக்கள் ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி வருகிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்கிறார்கள். ஆண்டவர் இறுதி காலத்திலே, நிறைவு காலத்திலே வருவார். எனவே எதிர்காலத்திலே அவர் வரப்போகிறார் என்பதை காட்டுகின்றது. ஆனால் இந்த 13வது வசனத்தின் சிறப்பு என்னவென்றால், இது நிகழ்கால வருகையை சுட்டிக்காட்டும் வசனமாக இருக்கின்றது. ஆம், ஆண்டவர் வருகின்றார் என்று நிகழ்காலத்திலே சொல்லப்பட்டிருப்பது கிறிஸ்துமஸ் விழாவாகி இன்று எவ்வளவு பொருத்தமாக இருக்கின்றது. ஆண்டவர் குழந்தையாக பிறந்த மனுவுருவாதல் நிகழ்ச்சியிலே எவ்வளவு உண்மையாகின்றது. இறைவன் மனிதனை தேடி வந்த இப்பெருவிழாவிலே ஆண்டவருடைய ஆட்சி இவ்வுலகையும் உள்ளத்தையும் மக்களின் வாழ்வையும் நிரப்புகின்றது என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஆம், கடவுள் நம்மை தேடி வந்திருக்கின்றார். கடவுளுடைய பேரிரக்கம் நம்மை தேடி வந்திருக்கின்றது. கடவுளுடைய மீட்பு நம்மை வந்தடைந்திருக்கின்றது. இன்று கடவுள் நம்மை தேடி வந்திருக்கின்றார் என்ற மாபெரும் நிகழ்வை, உண்மையை நினைத்து பார்த்து அகமகிழ்வோம். ஆண்டவரின் ஆட்சிக்கு நம்மை உட்படுத்துவோம். ஆண்டவருடைய பெருமையை மற்றவருக்கும் அறிவிப்போமா? ஜெபம். அப்பா பிதாவே, உம் திருமகன் இயேசுவை குழந்தையாக மீட்பராக எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றீர். அவர் எங்களை தேடி வந்திருக்கின்றார் என்ற இந்த உண்மையை தினமும் நினைத்து பார்க்கவும், அதிலே மகிழ்ச்சி காணவும், அதை அறிவிக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமென். மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று கிறிஸ்து பிறப்பின் பெருவிழா. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி மகிழ்கின்றேன். அன்னை கன்னிமரியாவிடம் தோன்றிய அற்புத குழந்தை இயேசு உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.